நான்கு நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தவெக வந்து கோவையில் வந்து பூத் கமிட்டி அந்த கூட்டம் நடைபெற்றது சார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த பூத் கமிட்டி அந்த கூட்டத்தை?
டிவிக்கேனா அதுக்கு விஜய் முக்கியம், அதே மாதிரி நாம் தமிழர்னா சீமான் முக்கியம்னு இருந்தாலும் அந்த ஏஜென்ட் பூத் ஏஜென்ட்ல அந்த பூத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவர் இன்னொரு சீமானுக்கு ஈக்குவல், இன்னொரு விஜய்க்கு ஈக்குவல்.
ம் ம்
வாக்குகள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட வாக்குகளை கூட மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு வந்து உண்டு.
கேரவனில் ஏறி மரத்துலேருந்து தாவி குதிக்கிறது, கேரவனில் அந்த பாதுகாப்பு படையினர் மீது ஏறி அவர் வந்து விஜய் வந்து அவர் மேலே வந்து துண்டு போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் அணியாமல் போகிறாங்க.
இன்னும் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையிலேயே அவங்க இருக்காங்க.
ஆமாம்.
இன்னும் வந்து அவங்க அரசியல் தலைவராக விஜயை பார்க்கணும். விஜய் இந்த அளவுக்கு வந்து அவருடைய ரசிகர்களை வந்து அணுக விடுறாருங்கிறது ஒரு பாசிட்டிவ். ஆனால் அந்த பாசிட்டிவ் வந்து விஜயனுடைய பெருந்தன்மை
இவங்க செய்கிறத பார்க்கும்போது என்னடா அந்த மாதிரிலாம் அரசியலில் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு முன்னுதாரணம் இல்லாத ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தோணாது.
இல்லை. இது வந்து அவங்க வந்து ஒரு ஆர்வத்தில் பண்றது.
களம் ரெடியாக இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இறங்கி கலக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவருக்கான வரவேற்பு எப்படி இருக்கும், எவ்வளோ வாக்கு வங்கி வாங்குவார் நினைக்கிறீங்க?
போக போக அவருடைய கள அரசியல் எப்படி இருக்கு, அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அப்ப எந்த ஓட்டை பிரிக்க போறாங்க. ஏன்னா நம்மளுடைய கணிப்பு எல்லாத்தையுமே நான் பார்க்கும்போது விஜய் பிரிக்கக்கூடிய அதிகமான வாக்குகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வாக்குகள் தான்.
அவர் தொண்டர்கள் பண்ணுற செயல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துமீறி கட்டமைப்போட செயல்படாமல் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தான் அவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அதிருப்தியாக எப்படி இவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்துறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி மக்கள் மனசில் எழாதா?
விர்ச்சுவல் கேம்பெயின் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வீட்டில் இருந்து மீ வீட்டில் இருந்து டிவிலேயோ ஒரு யூடியூப்லேயோ உட்காந்து பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி பொதுமக்களுக்கு வந்து ஒரு பிரமிப்பாயிருக்கும்.
ம்
அடேங்கப்பா இவ்வளோ கூட்டம் வருது விஜய்க்கு, இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவும் டெவலப் ஆகும்.
ம்
இந்த ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் விஜயா மாறணும்.
மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்ற மாதிரி மத்திய மந்திரி வைஷ்ணவ் அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்கன்னா, ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நிறைய கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படலை.
ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இரநூறு தான் நாங்கள் மொழி இலக்கு வச்சிருந்தோம், இப்போ வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் வெற்றி பெற்ற கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த கட்சியுமே எலெக்ஷனில் போட்டி போடாமல் எல்லாரும் வாக் ஓவர் வாங்கிட்டாங்கன்னா அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாமினேஷன் பண்ணிட்டு அன்அப்போஸ்டு கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா ஜெயிக்கலாம்.
ம்
அதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இப்போ நீட்டை ஒழிச்சிரும், எங்களுக்கு மந்திரம் தெரியும், தந்திரம் தெரியும், ரகசியம் தெரியும்னாங்களே, அந்த மாதிரி எந்த கட்சியும் இன்னைக்கு தேர்தலில் போட்டி போட முடியாத அளவுக்கு பண்ணுறதுக்கு எங்களுக்கு மந்திர தந்திரம் வச்சிருக்காங்களேன்னு அது எப்படி தெரியும்?
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விக்ரம், அட்டகாசமாக இருக்கேன்.
ஓகேங்க சார்.
நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தவெக வந்து கோவையில் வந்து பூத் கமிட்டி அந்த கூட்டம் நடைபெற்றது சார். நீங்களே அதை பார்த்துருப்பீங்க. விஜய் அவர்கள் பேசின பேச்சு, ஆதவ் பேசினது, புஸ்ஸி ஆனந்த் பேசினா பார்த்துருப்பீங்க. அது தொடர்ந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து கூட்டம் நடைபெறதா இருக்குது. அதுக்கு விஜய் வந்து நாலு மணி போல் விமான நிலையத்துக்கு போகிறாங்களாம். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த பூத் கமிட்டி அந்த கூட்டத்தை?
இல்லை, இது வந்து ஒரு வரவேற்க தகுந்த நடவடிக்கை தான்.
ஓகே.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய அடிப்படை கட்டமைப்புங்கிறது இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்லேருந்து அவங்களுடைய கிளை நிர்வாகிகள்லேருந்து இது ஆரம்பிக்கும்.
கட்டமைப்பு
ஸோ கிளை நிர்வாகிகள் நிறையா இருந்தாலும் அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுங்கிற அதனுடைய செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ஏன்னா ஒரு ஓட்டு போட ஒரு அன்னைக்கு மக்களுக்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்புற போது ஒரு புத்தியாக இருக்கும், ஓட்டு பொட்டிக்கு முன்னாடி நிற்கும் போது புத்தி மாறும். வீட்டில் அவ்வளோ தூரம் யோசிச்சு போவாங்க, ஆனால் பொட்டிக்கிட்ட போய் நின்ன உடனே கொஞ்சம் புத்தி மாறும்.
ம்.
அந்த மாதிரி கடைசி நேர வாக்கு மாற்றத்துக்கு ஒரு பெரிய காரணகர்த்தாவாக இருக்கிறது வந்து ஏஜென்ட்டுங்க, பூத் ஏஜென்ட்டுங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க அங்கேயே உட்காந்துருப்பாங்க, வாக்குச்சாவடியில் இருப்பாங்க.
வாக்குச்சாவடி முகவர்கள்.
அது வரைக்கும் அவங்க வேறு என்ன தான் வந்து தர்க்கங்கள் பண்ணியிருந்தாலும் வீட்டுக்குள்ளே போ ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கணவன் மனைவியோ அப்பா பசங்களோ இல்லை குடும்பத்துக்குள்ளார நிறையா பேர் வந்து அரசியல் கருத்துக்களை பரிமாற்றிப்பாங்க, எதிர்கருத்துக்கள் இருக்கும்.
ம்.
சரி இவங்களுக்கு போடலான்னு வரும். அங்கே போகும்போது அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டை பார்க்கும்போது, அந்த முகத்தை பார்க்கும்போது அவர் தனிப்பட்ட நபராக அந்த இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கோ இல்லை வந்து நமக்கோ, இப்போ நம்மளே போகிறோம்னா அங்கே வந்து நமக்காக அந்த ஏஜென்ட் ஒருத்தர் செஞ்சவர் இருப்பார் இல்லையா, அவரை பார்க்கும்போது அவருடைய சர்வீஸ் பூரா நமக்கு ஞாபகம் வரும்.
ம். ஓகே.
அப்போ என்ன ஆகும்னா, சரி என்னதான் இருந்தாலும் இவர் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துருக்காரு, நமக்கு பிரச்சனை தீர்க்கலனா கூட நமக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது வந்து கூட எத்தனை தடவை நின்றுருக்காரு.
ம். நின்று இருக்காரு.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பெட்டிக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்னால வாக்குகள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட வாக்குகளை கூட மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு வந்து உண்டு. அப்போ அதனால தான் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுங்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்கள். எப்படி வந்து இன்றைக்கி அவங்க கட்சிக்கு ஒரு ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கட்சி தலைவர் முக்கியம், இன்றைக்கி ஒரு டிவிக்கேனா அதுக்கு விஜய் முக்கியம், அதே மாதிரி நாம் தமிழர்னா சீமான் முக்கியம்னு இருந்தாலும் அந்த ஏஜென்ட் பூத் ஏஜென்ட்ல அந்த பூத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவர் இன்னொரு சீமானுக்கு ஈக்குவல், இன்னொரு விஜய்க்கு ஈக்குவல் அந்த பூத் ஏஜென்ட்.
ம். ம். கண்டிப்பாக.
அப்போ அந்த மாதிரி பூத் ஏஜென்ட்டுகளை வந்து அவங்க படப்படன்னு நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க நிறுத்தி அதை வந்து அவங்களுடைய கழக மாவட்டங்களாக பிரித்ததில் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருபத்தி மூணு நடந்துச்சு, இப்போ மதுரை மண்டலத்துக்கு உண்டா நடக்குது. ஒரு அஞ்சு மீட்டிங் இந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுங்களுக்கு வந்து அந்த ஒரு அனுபவத்தையும் அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அவங்களுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இன்றைக்கி வந்து ஒரு பூத் கமிட்டி கோயம்புத்தூரில் நடந்த அந்த மீட்டிங் வந்து ஒரு மாநாடு அளவுக்கு பெருசாக இப்போ பேசப்பட்டுச்சு. அப்போ அந்த பூத் கமிட்டியில் ஒரு ஏஜென்ட்டாக இருக்கிறவன் அந்த மாநாட்டுக்கு வந்தோன்னா, ஏ நான் கலந்துக்கிட்ட மீட்டிங், எனக்கு உண்டான மீட்டிங் இந்த அளவுக்கு பிரபல்யம் ஆகுதும் போது அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுக்கு ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி.
ஓகே. ஆனால் சாதாரணமாக கலந்துட்டு போனால் பிரச்சனை இல்லை சார். கேரவனில் ஏறி மரத்துலேருந்து தாவி குதிக்கிறது, கேரவனில் அந்த பாதுகாப்பு படையினர் மீது ஏறி அவர் வந்து விஜய் வந்து அவர் மேலே வந்து துண்டு போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் அணியாமல் போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் அறியாமையில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தெரியாதா சார் பார்க்குறவங்க?
இல்லை, இதை தான் விஜயே வந்து அன்பு கலந்து கண்டிக்கிறனே போட்டார் அவர். அவரே வந்து ட்விட்டரில் வேண்டுகோளாகவும் எடுத்துக்கங்க, இதை கட்டளையாகவும் வச்சுக்குங்க.
வேண்டுகோளாகவும் கட்டளையாகவும் போட்டார்.
ஏன்னா இது வந்து ஒரு ஒரு இன்னும் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையிலேயே அவங்க இருக்காங்க.
ஆமாம்.
இன்னும் வந்து அவங்க அரசியல் தலைவராக விஜயை பார்க்கணும். இப்போ இன்னைக்கு எந்த கட்சி தலைவர்கிட்டயாவது போய் இந்த மாதிரி மரத்துல இருந்து வேனுக்குள்ளார குதிச்சு இன்னைக்கு ஸ்டாலினுக்கோ இல்லை வந்து வேன்ல இருந்து கீழே குதிச்சு எடப்பாடிக்கோ இல்லை வந்து வேன்லேருந்து கீழே குதிச்சு மோடிக்கோ மாலையை போட்டுற முடியுமா?
ம். முடியாது.
அப்போ வந்து இன்னொரு சைடில் பார்க்கும்போது விஜய் இந்த அளவுக்கு வந்து அவருடைய ரசிகர்களை வந்து அணுக விடுறாருங்கிறது ஒரு பாசிட்டிவ்.
ஓகே.
ஆனால் அந்த பாசிட்டிவ் வந்து விஜயனுடைய பெருந்தன்மை. ஆனால் அதை வந்து ரசிகர்கள் இன்னைக்கு வந்து ரசிகர்கள்ங்கிறவங்க தான் தொண்டர்கள்.
ம்.
அந்த தொண்டர்கள் அந்த தலைவனுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரசிகர்களுக்கும் ஒரு ஒரு நடிகராக இருக்கிறவருக்கும் இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கும் தொண்டனுக்கும் உண்டான இணக்கம் எல்லாத்துக்குமே புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
அங்கே வர அதுவும் விஜய் அந்த அறிக்கையில் சொல்றார், உங்களுடைய நோக்கம் எனக்கு புரியுது, உங்களுடைய அன்பு எனக்கு புரியுது.
ம். அன்பு எனக்கு புரியுது.
ஆனால் இது என்ன ஆகும்னா சில நேரத்தில் இதை பயன்படுத்தி மரத்துல இருந்து வேற எவனோ குதிச்சு விஜய் ஏதோ ஒரு அசிங்கப்படுத்துறான்னு வச்சுக்கோங்க, அட்டாக்கே கூட வேண்டாம், ஏதோ ஒரு அசிங்கப்படுத்துற மாதிரி ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்லை ஏதோ அட்டாக் பண்ணுறாங்க. ம்.
அந்த இடத்துல சும்மா ஒரு இங்க் அடிச்சுட்டு கூட போறான்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக பேசப்படும் இல்லையா?
ஓகே.
இன்னைக்கு பல அரசியல் தலைவர்களுக்கு அந்த மாதிரி நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம், பல அசிங்கமான நிகழ்வுகள்லாம்.
ம் ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ரசிகர்களுடைய பெயரை வச்சு தொண்டர்களுடைய பெயரை வச்சு வேற சில பேர் அங்கே வந்து விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிறதுல அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் முனைப்பா இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவர் விஜயனுடைய பெருந்தன்மை அது வந்து அலோவ் பண்றாரு, அவர் வந்து போட்டதை எடுத்து மறுபடியும் அந்த ஆளுக்கே போடுறாரு, போட்டும் நீங்க இறங்கப்பா அப்படிங்கிறாரு. ஆனா அவர் வந்தவங்களை தன்னை அன்பால நேசிச்சு வந்தவங்களை வந்து அவர் மரியாதை கொடுக்குறாரு.
ம்.
அவர் வந்து தள்ளிப்போ தள்ளிப்போ ஒதுங்க அப்படின்லாம் கூட சொல்லல. இது விஜயனுடைய பெருந்தன்மை, அது பாராட்டணும்.
ஓகே.
ஆனா அதே சமயம் அவர் புரிஞ்சுக்கிறார், இல்லை இந்த மாதிரி போனா சிக்கல் நமக்கு வரும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒய் பிளஸ் கேட்டகரியில் அவருக்கு பாதுகாப்பு வந்து இருக்கு.
பாதுகாப்பு இருக்கு.
அப்போ அந்த மாதிரி ஒரு த்ரெட் இருக்கக்கூடிய ஆளுக்கு இவ்வளவு சுலபமா ஒரு ஆக்சசபிலிட்டி இருந்துச்சுன்னா யாருனால அவருக்கு த்ரெட்டுன்னு இருக்கோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அவங்கள welcome பண்ணுற மாதிரி ஆகிடும், மாலை போட்டு வரவேற்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே.
அதனால விஜய் அவர்களுடைய அறிக்கையை வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் புரிஞ்சு அதை ஏற்று ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு, அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து அது எந்த இடத்துல நம்ம வந்து அந்த செக்யூரிட்டி ஸ்பேஸை வந்து அவங்க கொடுக்கணும்.
ம். இல்லை அதை கடைபிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு கட்சி தொண்டர்கள்ங்கிறது நாலு கட்சிக்கு உதாரணமாக இருக்கணும். அவங்க செய்கிற செயல்களாக இருக்கட்டும், முன்னெடுக்கிற முயற்சிகளாக இருக்கட்டும். இவங்க செய்கிறத பார்க்கும்போது என்னடா அந்த மாதிரிலாம் அரசியலில் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு முன்னுதாரணம் இல்லாத ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தோணாது?
இல்லை, இது வந்து அவங்க வந்து ஒரு ஆர்வத்தில் பண்ணுறது. அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் வந்து ஒரு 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 ஆகச்சிறந்த நடிகன், ஒரு ரசிகன், அந்த ஆங்கிள்லேயே இருந்து பார்க்கும்போது அந்த திரையில் இது வரைக்கும் பார்த்து ஒரு நேசித்த ஒரு நடிகனை வந்து கனவுலையும் பார்த்துருப்பாங்க அவங்க.
ம். ம்.
இப்போ ஒரு ஒரு யாரோ ஒருத்தர் நமக்கு ஒரு ஃபேவரட் ஆக்டர்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிறதும் அவங்கள மாதிரி பேசுவாங்க, நடக்கிறதும் அவங்கள மாதிரி பேசுவாங்க, நக்கல் நையாண்டி பண்ணுறது அவங்க அதை வந்து அவங்களாவே நம்மளை இமிட்டேட் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி நேசித்த ஒரு தலைவன், ஒரு ரசிகர், ஒரு நடிகர் வந்து முன்னாடி வரும்போது அவங்களை அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் இது. ஆனால் அவங்க அந்த மாதிரி அறியாமல் செய்யக்கூடிய விஷயம் வந்து ஒரு பாதிப்பை விஜய் அவர்களுக்கு ஏற்படுத்திடக்கூடாது.
ம்.
அதனால தான் அவர் வந்து கண்டிப்பாகவும் நான் சொல்கிறேன், கட்டளையாகவும் இதை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அறிக்கை விடுத்திருக்காரு. அடுத்தது வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் அவங்க போய் அந்த ரோட் ஷோ போனது, வண்டிகளுக்கு வந்து ஒரு நூறு வண்டிகளுக்கு மேலே பாதிப்பு ஏற்படுத்தினது, ஹெல்மெட் இல்லாமல் போயிருந்தெல்லாம் ஒரு மூணு நாலு கேஸ் வந்து பதியப்பட்டிருக்குது அவங்க மேலே.
ஓகே. ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய தவிர்க்கப்பட வேண்டிய செயல்கள்.
இது தவிர்க்கப்படணும். அதுக்குன்னு வந்து மரம் இல்லாத பகுதி, கரண்ட் கம்பி இல்லாத பகுதியில் போகிறத திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்களே சார்.
இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் போகணுங்கிறது இல்லை.
ம்.
அது வந்து காவலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கக்கூடியதை வந்து காவல்துறையும் இது எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம் ம்.
இது வந்து காவல்துறையும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இவ்வளோ பெரிய நடிகர் ஒரு வரும்போது அவருக்கு இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய பிம்பம் இருக்குது, பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, தொண்டர்கள் பட்டாளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு இவ்வளோ கூட்டம் கூடும் அப்படிங்கிறத இவங்க காவல்துறையும் முன்னெச்சரிக்கையாக யோசிச்சிருக்கணும்.
ஓகே.
இப்போ எப்படி அவங்க மாநாடு நடத்தினதுக்கு வந்து எவ்வளோ கட்டளைகள் போட்டு எவ்வளோ கண்டிஷன்ஸ்லாம் போட்டு பண்ணாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர்கள் வரும்போது என்னென்னலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அந்த கட்சிக்கு உண்டானவங்க கட்டியும் அதை சொல்லணும்.
ம். ஆமாம்.
நீங்கள் வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் ரோட் ஷோ போகக்கூடாது, ரோட் ஷோ உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, ஓப்பன் உங்கள் தலையே வெளியே தெரியக்கூடாது, வர்றீங்க வண்டி ஏறுறீங்க எங்கேயும் நான் ஸ்டாப்பாக நீங்கள் ஃபங்க்ஷன் ஹாலுக்கு தான் போகணுங்கிறதுலாம் இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் வந்து பொதுமக்கள் நலன் கருதி, ரசிகர்கள் நலன் கருதி, ஈவன் விஜய் அரசியல் கட்சி தலைவர்களுடைய நலன் கருதியும் காவல்துறை வந்து இந்த மாதிரி சில அவங்களுக்கு செக்லிஸ்ட் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
அந்த மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு நடக்காமையும் தவிர்த்திருக்கலாம்.
ஓகே. ம். களம் ரெடியாக இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இறங்கி கலக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கான வரவேற்பு எப்படி இருக்கும்? எவ்வளோ வாக்கு வங்கி வாங்குவார் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நான் பல நேர்காணல்கள் என்கிட்ட சொல்கிறது சொல்லியிருக்கிறது வந்து இன்னைக்கு தேதியில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் அதிகபட்சமாக இன்னைக்கு பதினஞ்சு சதவீதம்.
ம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆறு கோடி இருபது லட்சம் வாக்கு, இது வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு பதிஞ்சாங்கன்னா ஒரு அறுபத்தொம்பதே முக்கால் லட்சம் வாக்கு வாங்கினாங்கன்னா பதினஞ்சு சதவீதம் வரும்.
ஓகே.
இதே எண்பது சதவீத வாக்குப்பதிவு வந்துச்சுன்னா, ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் புதுசாக உள்ளார வரனால இது வரைக்கும் ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் இவங்களுக்கு போட்டு அவங்களுக்கு போட்டு எதுவுமே எனக்கு பலன் இல்லைப்பான்னு ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் எப்பயுமே வெளியே உட்காந்துருக்க ஆட்கள் இருக்காங்க. அப்போ விஜய்ங்கிற ஒரு புது நபர் வரனால சரி யாரோ இவர் ஒருத்தர் வராரு இவருக்கு போடலாங்கிற மாதிரியும் ஒரு வேளை எண்பதா அதிகமாச்சுன்னா ஒரு எழுபத்தி நாலே கால் லட்சம் வாக்கு. ஸோ இந்த ஒரு அறுபத்தி ஒம்போதரை முக்கால்ல இருந்து ஒரு எழுபத்தி நாலரை லட்சம் வரைக்கும் வாக்கு வாங்கினாருனாவே அவருக்கு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கிங்கிறது உறுதியாக இருக்குது அவருக்கு.
ம். ஓகே. ம்.
போக போக அவருடைய கள அரசியல் எப்படி இருக்குது, அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அவர் வந்து எந்த எலெக்ஷனுக்குன்னு எது மையக்கருவாக கொண்டு வராங்க, அப்போ எந்த ஓட்டை பிரிக்க போகிறாங்க.
ம்.
ஏன்னா நம்மளுடைய கணிப்பு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும்போது விஜய் பிரிக்கக்கூடிய அதிகமான வாக்குகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வாக்குகள் தான் பிரியறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
ஆன்டி டிஎம்கே வாக்கு தான். ம்.
இளைஞர்கள் வாக்காகட்டும், பெண்கள் வாக்காகட்டும், சிறுபான்மையினருடைய வாக்காகட்டும், ஈவன் எஸ்சி எஸ்சி வா வாக்காகட்டும், இதெல்லாம் அவருடைய மாநாடு நடந்த போதும் பார்த்தோம் இந்த மாதிரி மக்கள்லாம் எத்தனை பேர் அங்கே வந்திருந்தாங்கிறதெல்லாம்.
ஓகே.
ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது இது இதெல்லாம் வந்து ஒரு வாக்கு வங்கியாக வச்சிருக்கக்கூடியது வந்து திமுக, அதுவும் கூட்டணி.
ம்.
அப்போ அவங்களுடைய திமுக கூட்டணியினுடைய ஆன்டி இன்கம்பன்சியோ எதிர்ப்பு வாக்கை மட்டுமே இன்னைக்கு பங்கு போட்டுக்கிறதுக்காக இருக்கிறாங்களா தான் ஒரு கணக்கு இருக்கு. ஆனால் என்னுடைய பார்வை திமுகவினுடைய கோர் ஓட் பேங்க்லேயே இவர் பல பர்சன்டேஜை வந்து அடிச்சு பிடுங்குவாருன்னு தான்.
ம். ஆனாலும் சார், விஜய் வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு மக்கள் அவருக்காக வாக்கு செலுத்த நினைச்சாலும் கூட அவர் தொண்டர்கள் பண்ற செயல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துமீறி கட்டமைப்போட செயல்படாமல் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தான் அவங்க பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அதிருப்தியாக எப்படி இவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்துறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி மக்கள் மனசுல எழாதா?
இல்லை, இது இப்போ ஒரு வண்டி மேலே குதிச்சு அவருக்கு மாலை போடுறதோ இல்லை வந்து ஒரு ரோட்டில் வந்து அவரை கூட்டம் கூடுறதோ இல்லை, கரெக்டு.
சார், இவங்க தானே நாளைக்கு பூத்தில் உட்கார போகிறாங்க சார். ம்.
இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு முகம் சுளிப்பை ஏற்படுத்தும் அந்த ரோட்டில் போகக்கூடிய மக்களுக்கு.
ஓகே.
அதாவது இப்போ அந் அந்த ரோட் ஷோனால அவசரமாக போகிறவங்க யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாலோ, இல்லை வந்து முக்கியமான வேலைக்கு போகிறீங்களோ, இல்லை இன்டர்வியூக்கு போகிறீங்களோ, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களோ, அந்த மாதிரி இடர்பாடு இருந்த மக்கள்லாம் கண்டிப்பாக முகம் சுளிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
சில என்ன இப்படி பண்ணுறீங்களேங்கிறப்ப. ஆனால் ஒரு வெளியிருந்து பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு என்ன ஒன்றா, ஓட்டேங்கப்பா இவ்வளோ கூட்டம் வருது விஜய்க்கு, பயங்கரமான வரவேற்பு இருக்குது, என்ன ஒரு சாதாரண பூத் கமிட்டி மீட்டிங்க்கு இவ்வளோ தூரம் இருக்குதுங்கிறது இது ஒரு பாசிட்டிவான இமேஜிங் கொடுக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கல அரசியலுங்கிறது ஒன்று, விர்ச்சுவல் பெர்செப் பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறது ஒன்று.
ஓகே.
அப்போ விர்ச்சுவலாக கேம்பெயின் பா விர்ச்சுவல் கேம்பெயின் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வீட்டில் இருந்து மீ வீட்டில் இருந்து டிவிலேயோ ஒரு யூடியூப்லேயோ உட்காந்து பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி பொதுமக்களுக்கு வந்து ஒரு பிரமிப்பாயிருக்கும்.
ம்
அடேங்கப்பா இவ்வளோ கூட்டம் வருது விஜய்க்கு, போகிற இடம் பூரா இவ்வளோ வருது, பரவாயில்லையா, அப்போ நிறைய ஓட்டு இருக்குமோ, இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவும் டெவலப் ஆகும்.
ம் ம்.
பர்சனலாக பாதிக்கப்பட்டவங்க முகம் சுளிச்சிருப்பாங்க, அவருக்கு வந்து என்னடா நம்ம இவ்வளோ இவ்வளோ தூரம் நமக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறத கட்டாயம் இருக்கும்.
உணர்ந்திருப்பார். ம்
அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ். ஆனால் பார்த்த உடனே இதை வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இவ்வளோ கூட்டம் வருதா, இந்த அளவுக்கு வரவேற்பாக இருக்குங்கிற மக்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க.
ம் ம்.
ஸோ ஆனால் இதை இந்த ஒரு ஒரு சின்ன பகுதி மக்கள் கூட அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் வராமல் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் நெருடல் இல்லாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது விஜய் விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய பொறுப்பாகவும் நான் பார்க்குறேன்.
இருந்தாலும் ம். ஓகே. எல்லாராலையும் வந்து சாதாரணமாக பூத்தில் உட்காந்து பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே பூத்தில் கள்ள ஓட்டு போடுறாங்களா, அங்கே உள்ள பூத் அதிகாரிகள்லாம் நடுநிலையோடு நடந்துக்கிறாங்களா, எந்த கட்சிக்கும் சாதகம் இல்லாமல் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இன்னொன்று சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களாம் எடுத்துகிட்டு போய் நிறைய பேர் வந்து எங்கள் தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் பொய்யான வாக்குகளை கூட அமுக்கி போட்டு விடுவாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு தகுதியான ஒரு வேலையை வந்து அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குங்களா சார்?
இல்லை, கட்டாயமாக. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட்டுங்கிறது வந்து அந்த தேர்தல் நேரத்தில் அந்த போலிங் பூ ஸ்டேஷனில் மட்டும் உட்காந்து வரார கன்சாமியா ரைட்டு, முன்சாமியா ரைட்டு, பாப்பம்மாவா ரைட்டுன்னு டிக்கெடிக்கிறது மட்டும் அவங்களுடைய வேலை இல்லை.
ம். மட்டும் இல்லை.
அவங்களுடைய வேலை இன்னையிலிருந்தே அவங்களுக்கு ஆரம்பிக்கும்.
ஓகே.
நான் முதலே சொன்ன அந்த பூத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்டினுடைய முகத்தை பார்க்கும்போது அவங்க நமக்காக செஞ்ச பணிகள் எல்லாம் ஞாபகம் வரணும். சும்மா வந்து யாரோ அவருடைய கட்சியால் உட்கார்ந்துருக்காருன்னா மக்கள் அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அப்போ இன்னைக்கு வந்து அந்த மக்கள், அதனால தான் நான் சொன்னேன், இந்த ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் விஜயா மாறணும்.
ம் ம்.
எப்படி வந்து விஜய் வந்து இந்த ஒட்டுமொத்த கட்சிக்கு ஒரு அடையாளமா இருக்காரோ அந்த மாதிரி இந்த பூத் ஏஜென்ட்டுகள் வந்து அவங்களுடைய தெருவுக்கு அவங்களுடைய பகுதிக்கு விஜயா மாறணும். அப்போ அவங்க வந்து மக்களோட மக்களாக போய் இருந்து அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு அந்த பிரச்சனைகளை வந்து யாருக்கிட்ட அணுகணும் யாருக்கிட்ட அணுகணும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த இடத்துல குப்பை வந்து சரியாக எடுக்கல, ஒரு பத்து நாள் ஆச்சுங்கும் போது ஒரு சாமானியனுக்கு வந்து இந்த குப்பை அள்ளுலங்கிறத புலம்புவாங்களே ஒழிய இது யாருக்கிட்ட சொல்லி சரி செய்யணுங்கிறது தெரியாது.
தெரியாது.
அப்போ அந்த மாதிரி இடத்த தான் இந்த பூத் ஏஜென்ட்டுங்க பண்ணணும்.
ம் ம்.
அப்போ அவங்க போய் இது என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அந்த ஆற்றல் இவங்கள்ட்ட இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு நிறைய வெகுஜன மக்களும் இந்த கேள்வி இருக்குது.
இல்லை, அதையெல்லாம் இவங்க தயார்படுத்தணும்.
ம் ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பூத் ஏஜென்ட் வந்தவங்களுக்கு எல்லாமே தெரியுமா? தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போதான் அவங்களை அப்பாயிண்ட் பண்றாங்க.
கிடையாது. கண்டிப்பாக.
அப்போ இதுதான் வந்து அங்கே பயிலரங்கங்கிறதுல இப்போ இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இன்னைக்கு தண்ணி பிரச்சனையா, இந்த தண்ணி பிரச்சனைனா இந்த பாடா இந்த பகுதியா இந்த பகுதியில் தண்ணி பிரச்சனை, இதுக்கு யார் இன்சார்ஜ், யாருக்கிட்ட போகணும், யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்ன மாதிரி ஃபார்மெட்டில் கொடுக்கணும், இல்லை ஆன்லைனில் அப்ளிகேஷனா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த வெப்சைட்டில் இருக்குது, எந்த இடத்துல மூலியமாக டேட்டாவை கொடுக்கணும், யாரை அப்ரோச் பண்ணணும், அதே மாதிரி ஃபாலோ அப் எப்படி பண்ணுறது, இன்றைக்கி வந்து எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை அதை யாரை அணுகணும், எந்த இடத்துல அணுகணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு பொதுமக்களுக்கு தெரிஞ்சது வந்து இபி ஆஃபீஸ்னாக்கா ஒரு ஆஃபீஸ் எல்லாமே இருக்கும், ஒரு கரண்ட் கட்டுற இடத்துக்கு பில்லு கட்டுற இடத்துக்கு போவாங்க. ஆனால் அங்கே போய் அந்த ஆஃபீஸில் யாரை பார்த்து கேட்டால் இது வேலை துரிதமாக நடக்கணுங்கிறது இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு அரசாங்கம் சார்ந்த வேலைகள் எல்லாத்தையும் அதை தீர்க்கக்கூடிய அதிகாரிகள் யாரு, அந்த டிபார்ட்மெண்ட் எது, அப்போ அந்த அரசாங்க அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் உண்டான இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் எல்லா இலாக்காலையுமே இருக்கு.
ம் ஓகே.
அப்போ இந்த மக்கள் பிரச்சனை சார்ந்த இந்த பிரச்சனைகளுக்கு பூரா தீர்க்கக்கூடிய அதிகார வர்க்கம் யாரு, அந்த அந்த பகுதியில் அந்த உண்டான நபர் யாருங்கிறத தெரிஞ்சு அந்த அதிகாரிகளோடையும் இவங்க நல்ல உறவுல இருக்கணும், இந்த மக்கள் கூடயும் நல்ல உறவுல இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் நடுவில் ஒரு பாலமா இவங்க செயல்படணும்.
ம் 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 ஓகே.
அப்போ வந்து ஓகே, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி கூட்டணி வருதோ இல்லையோ, இல்லை வந்து ஒரு திமுக காரங்க வரலையோ, இன்னைக்கு தீ நாம் தமிழர் கட்சியோ இல்லை வந்து விஜய் அவர்களுடைய கட்சியோ வந்து கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்குற அளவுக்கு மாற்று கட்சிக்காரர்களும் ஆளுங்கட்சியை தவிர ஆளுங்கட்சி கூட்டணியை தவிர மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் வந்து கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அந்த அதிகாரிகளோட அவங்க வந்து ஒரு பரஸ்பர நட்புல இருக்கணும்.
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு மக்களோட மக்களாக இருந்து மக்கள் செல்வாக்கும் இருக்கணும் அவங்களுக்கு. அப்போ அதிகாரிகள் உங்களுக்கு தன்னால் பின்னாடி வந்து நிற்பாங்க.
ம் ம்
அப்படி வந்து இவங்க ஒரு கல, இதுதான் கல அரசியல், மக்களுக்கு உண்டான அரசியல்ங்கிறது தான். அப்போ இதை வந்து அவங்க செய்ய பெரிய பெரிய போராட்டங்களை கட்சி தலைவர் எடுப்பாங்க, மாவட்ட செயலாளர்கள் எடுப்பாங்க. ஆனால் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது வந்து இந்த கிளை கட்டமைப்பு, இந்த பூத் ஏஜென்ட்டுகளுடைய தலையாய வேலை.
கிளை கட்டமைப்பு. ம் ஓகே சார். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்ற மாதிரி மத்திய மந்திரி வைஷ்ணவ் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்கன்னா, ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நிறைய கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படலை.
ம்
இப்போ வரப்போகிற சாதிவாரி கணக்கெடுப்பு தான் முதல் கணக்கெடுப்பு நடக்க போகுது. ஏன்னா நமக்கு வந்து கடைசியாக எடுக்கப்பட்டது பிரிட்டிஷ் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்டது தான். அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னோட முடிஞ்சுது.
எண்பத்தி ஒன்று நினைக்கிறேன் சார். முப்பத்தொன்று. ம்
சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கல. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சென்சஸும் போதே ஜவஹர்லால் நேரு வந்து பிரதம மந்திரியாக இருக்கும்போதே இதை வந்து ஒரு பாலிசி டெசிஷனாக எடுத்து இது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
அது அப்படியே தொடர்ந்துட்டு வந்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பி அனௌன்ஸ் பண்ணி காங்கிரஸ் பீரியடில் எடுக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து காங்கிரஸ் கூட்டத்துக்குள்ளாரே ரெண்டு பார்வை. ஒரு கூட்டம் வந்து இதை பப்ளிஷ் பண்ணணுன்றாங்க, சிதம்பரம் மற்ற சில தலைவர்கள்லாம் வேண்டான்றாங்க. யாரு?
ம் ம்
சிதம்பரம் அவர்களே வந்து இதை பப்ளிஷ் பண்ண வேண்டாம், இந்த டாக்குமெண்ட்லாம் சரியில்லை, இதெல்லாம் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறனால அப்போ அதுவும் வந்து கைவிடப்பட்டுச்சு.
ஓகே.
அப்போ சுதந்திர இந்தியாவில் இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒவ்வொரு சென்சஸுங்கும் போது எடுக்கிறாங்க. யாருக்கு எடுக்கிறாங்கன்னா எஸ்சி எஸ்டி எவ்வளோங்கிறத ரெகுலராக எடுத்துகிட்டு வராங்க.
அதை எடுத்துட்டு இருக்காங்க. மற்ற ஓபிசியினுடைய மத் பிற வகுப்பை சார்ந்தவங்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. சுதந்திர இந்தியாவில் இதுதான் எடுக்க போகக்கூடிய ஒரு முதல் சாதிவாரி கணக்கெடுப்பாக ஃபுல் ஃபிளட்ஜாக இருக்கும்.
அப்படிங்களா? Okay sir. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் வந்து தயாராகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. நிறைய கட்சிகள்லாம் வந்து அடுத்த கட்டமாக எங்களோட இதை பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் எடுத்துங்க ஒன் பாயிண்ட் ஓ தான் பார்த்துருக்கீங்க, டூ பாயிண்ட் ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்கள் இருக்கட்டும், நீங்கள் வந்து சிவன் ஆட்டத்தை பார்த்துருக்கீங்க, சீமான் ஆட்டத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா களம் ரெடியாக இருக்கு, இறங்கி கலக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியும் அடுத்த முறை நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்றாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த நான்கு முனை போட்டி? இது வரைக்கும் நான்கு முனை போட்டியாக இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது அதாவது அஞ்சு முனை போட்டியாக இருக்கிற வரைக்கும் எல்லாருமே சொன்னது என்னன்னா திமுக ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க, ஏன்னா கூட்டணியில் இருக்குது அப்படின்ட்டு.
இருக்க வேண்டியது ம் ஏ ஜெயிச்சிடலாம்.
ஆனால் இன்றைக்கி வந்து இது நாலு முனை போட்டியாக ஆயிடுச்சு. பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, என்டிஏ அலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓகே.
இப்போ வந்து இது ஒரு பெரிய ஃபார்மிடபிள் அலையன்ஸ். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து ஒரு அதிமுகவினுடைய கூட்டணி பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியே வரணும்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஒன்லி எஸ்டிபிஐ மட்டும் சொன்னாங்க. எஸ்டிபிஐ அவங்க உள்ளார இருந்தாலும் ஒன்று தான், வெளியே வந்தாலும் ஒன்று தான். அவங்களுடைய வாக்கு சதவீதம் எந்த இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்புமே பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அவங்கள ஒன்றுமே அஃபெக்ட் பண்ணாது.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கும்போது இன்றைக்கி அதிமுக பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்மிடபிளான அலையன்ஸ், சாதாரண அலையன்ஸ் இல்லை.
ம்
ஏன்னா இன்றைக்கி இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக நாற்பத்தாறு சதவீதம் அவங்க கூட்டணி வாங்குறாங்க. வாங்கி அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நாற்பத்தி நாலு சீட்டு ரெண்டாயிரத்தி பதினாறை விட கூடுதலாக வாங்குறாங்க.
ம்
அந்த நாற்பத்தி நாலு சீட்டு கூடுதலாக வாங்குறாங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சீட்டு அவங்க ஜெயிச்சதில் வாக்கு வித்தியாசத்தினுடைய அந்த நாற்பத்தி மூணு கான்ஸ்டிடியூன்சிக்கும் எடுத்து நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி சில்லற வாக்கில் நாற்பத்தி மூணு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்
நான் அதனால தான் சொன்னேன், இது வடிவேல் சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு.
பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்கு தான் எடுத்திருக்காங்க நாற்பத்தி மூணு இதுலேயுமே. ம் இல்லை, அந்த வெற்றி வாய்ப்பு.
அந்த அந்த வாக்கு வித்தியாசம் அவ்வளோதான். அந்த அந்த வெற்றி வாய்ப்பு வந்து நாற்பத்தி மூணு சீட்டை வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி சொச்சம் வாக்கில் எடுத்திருக்காங்க.
ம் ம்
அப்போ இது ஒரு பெரிய வேறுபாடு கிடையாது.
வேறுபாடு கிடையாது,
அதோட இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி சேரும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ எல்லாருமே என்ன பேசுவாங்கன்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அதிமுக பாருங்க, அவங்க வந்து வெறும் இருபதரை சதவீதம் தான் வாங்கினாங்க, கூட்டணி வந்து இருபத்தி மூணு தான் வாங்குச்சு, இவ்வளோதான் அதிமுகன்னு.
ம்
நான் இன்னொரு தகவலை சொல்கிறேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே மாதிரி எம்பி தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் வெறும் எண்பத்தி மூணு லட்சம் வாக்கு தான் அதிமுக வாங்குது, வெறும் பத்தொம்போது புள்ளி மூணு ஒம்பது சதவீதம்.
ம்
அதுக்கு அடுத்த வந்த சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எண்பத்தி மூணு லட்சம் வாக்குல இருந்து ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. எழுபது லட்சம் வாக்கு கூடுதலாக வாங்குறாங்க, ஆல்மோஸ்ட் டபுள் வாக்கு வாங்கின மாதிரி உங்களுக்கு.
ம் ம்
அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்கு இவ்வளோதான் யாரும் எடை போட முடியாது. என்ன காரணம்னா, அவங்க வந்து இந்தியா கூட்டணியிலும் இல்லை, பாரதிய ஜனதா கூடயும் இல்லை.
ஓகே.
இப்போ எப்படி வந்து சீமான் வந்து தனியாக நின்னாரோ அந்த மாதிரி வந்து அதிமுக.
ம் ம்
அப்போ இன்னைக்கு சீமானுக்கு வாக்களிச்சவங்களுக்கும் யார் அவர் முதல் பிரதம வேட்பாளர் சொல்லுவாருன்னு தெரியாது. அதே நிலைமை தான் வந்து அதிமுகவுக்கும். அப்போ அதிமுகவுக்கு வாக்களிச்சவங்களுக்கும் யார் இவங்க பிரதம வேட்பாளருங்கிறது தெரியாது.
தெரியாது.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ஒன்னு நீங்க பார்க்கும்போது எண்பத்தி மூணு லட்சம் வாக்கு, ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் வாக்கு, எழுபது லட்சம் வாக்கு கூடுது.
ம். ஓகே.
அந்த மாதிரி இன்னைக்கு எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கியிருக்காங்க.
ம் ம்
இதை வச்சே நீங்க கணக்கு போட முடியாது. அப்போ இது வந்து ஒரு பெரிய கூட்டணி வரும். நீங்க போன கூட்டணி எடுத்தீங்கன்னா கூட அதிமுக கூட்டணிக்கும் பாரதிய இது திமுக கூட்டணிக்கும் எவ்வளவு வித்தியாசம்?
ம்.
சொற்ப வித்தியாசம், சொற்ப வித்தியாசம்.
ஆமாம்.
அப்ப இன்னைக்கு வந்து கமலஹாசன் ஒரு பன்னெண்டு லட்சம் அங்க போய் சேர்ந்திருக்காருன்னு சொல்லலாம். இன்னைக்கு கமலஹாசனுக்கு அன்னைக்கு ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு பன்னெண்டு லட்சம் வாக்கு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ஆனால் அது இப்போ இருக்குமான்னு தெரியாது.
இன்னைக்கு பன்னெண்டு பன்னெண்டு ஓட்டு இருக்கும்.
ஆமாம்.
அவர் அவர் பிள்ளைங்க, அவர் கூட வேலை பார்க்குறீங்க, டிரைவர், அது இதுன்னு ஒரு பன்னெண்டு வாக்கு இருக்கும்.
ஏன்னா நம்பிக்கைத்தன்மை இழந்துட்டார் அவர்.
பன்னெண்டு லட்சம் வாக்கு இருக்காது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க இன்னைக்கு அரசியல்ல வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு எதுக்குமே அவரை நம்ப முடியாதுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்ப பன்னெண்டு லட்சம் வாக்கை வந்து இன்னைக்கு பன்னெண்டு வாக்கா தான் இன்னைக்கு இருக்குது கமலஹாசன்.
ம். ஒரு எம்பி சீட்டு கொடுத்தா போதுன்ற நிலைமை வந்துட்டார்.
அந்த லெவலுக்கு போயிட்டாரு. இன்னைக்கு எப்படி வந்து வைகோ எப்படி இருந்த வைகோ இப்படி ஆயிட்டாருங்கிறமே அந்த மாதிரி எப்படி இருந்த கமலஹாசன் வந்து இப்படி ஆயிட்டாரு. இதுக்கு ஒரு டிவியை போட்டு நீங்க அவர் உடைச்சிருக்க வேண்டியது.
ஓகே. ம் ம்
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது கமலஹாசனுக்கும் அங்க இல்லை. அப்ப நாற்பத்தாறு சதவீதம் அன்னைக்கு அவங்களுடைய வாக்கு. இன்னைக்கு திமுக அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி சேரும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய வலுவில் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான வா வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை வச்சு கம்பேர் பண்ணீங்கன்னா மூணு சதவீதத்துக்கு இல்லைங்க, ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் தான் இவங்களுக்கு உண்டான வித்தியாசம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அடிப்படையாக நீங்கள் வச்சு பார்க்கும்போது.
ம் ம் ம்
அப்போ இன்னைக்கு நான் சொன்ன உங்களுக்கு இந்த நாற்பத்தி மூணு சீட்டு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே வாக்கு வித்தியாசம் வெறும் மூணு சதவீதத்துக்கு கீழே தான் இந்த ரெண்டு கூட்டணிக்கு.
ம்.
இதில் மெயின் ஃபேக்டர் யாருன்னா விஜய் உள்ளார வர்றார். அப்போ விஜய் உள்ளார வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயனுடைய வாக்கு வங்கி எங்கே அதிகமாக இருந்து பிரிக்கப்படும்னா திமுக கூட்டணியில் இருக்கிற வாக்கு வங்கி இதுதான் அதிகமாக எடுக்கும்.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
அப்போ அந்த மாதிரி அங்கே வாக்கு பிரிய பிரிய அது வந்து என்டி அலையன்ஸ் அதிமுக பாரதிய ஜனதாக்கு வலுவான ஒரு நிலையை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தெரியுது.
ஆனால் ஸ்டாலின் இல்லை ஆனால் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இரநூறு தான் நாங்கள் மொழி இலக்கு வச்சிருந்தோம், இப்போ வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் வெற்றி பெற்ற கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து பாஜக மூத்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்கள் நிற்கிற தொகுதி நீங்கள் ஜெயிப்பீங்கன்னானே தெரியல, இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு வரை வெல்வீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை நிற்கிறதுல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அவங்க எப்போ ஜெயிக்க முடியும்னா யாருமே எந்த கட்சியுமே எலெக்ஷனில் போட்டி போடாமல் எல்லாரும் வாக் ஓவர் வாங்கிட்டாங்கன்னா அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாமினேஷன் பண்ணிட்டு அன்அப்போஸ்டு கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா ஜெயிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை.
ம்.
எல்லா கட்சியும் இன்னைக்கு வாக் ஓவர் வாங்கிட்டு எந்த கட்சியும் நாங்கள் இன்னைக்கு தேர்தலில் போட்டி போட முடியாதுன்னு விட்டுட்டாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கலாம்.
இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு நிலவாதுன்னு உங்களுக்கும் தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால்
இல்லை, அவருக்கு ஸ்டாலின் ஐயா அவர் அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன். மேபி அவருக்கு இது ஏதாவது ஒரு இப்போ நீட்டை ஒழிச்சிரும், எங்களுக்கு மந்திரம் தெரியும் தந்திரம் தெரியும் ரகசியம் தெரியும்னாங்களே, அந்த மாதிரி எந்த கட்சியும் இன்னைக்கு தேர்தலில் போட்டி போட முடியாத அளவுக்கு பண்ணுறதுக்கு எங்களுக்கு மந்திர தந்திரம் வச்சிருக்காங்களேன்னு அது எப்படி தெரியும்?
ம் ம்.
அப்படி இருந்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு அவங்க ஜெயிக்கலாம்.
ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் வரும் வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த நான் சொன்னக்கூடிய இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பூரா நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதுதான் நம்ம சொல்லுது இன்னைக்கு தேதியில்.
ம். ஓகே.
இனிமேல் போக போக ஒவ்வொருடைய கல, ஏன்னா இன்னைக்கு அரசியலுங்கிறது வந்து நொடிக்கு நொடி மாறிட்டு இருக்கு.
ம் ம். கடைசி நாளில் கூட மாறலாம்.
இன்னைக்கு தேதியில வந்து நம்ம இந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த அரசியல் விவரங்கள் எல்லாம் எடுத்து வாக்களிக்கக்கூடிய பேட்டர்னை எடுத்து இன்னொரு பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இதே முதல்வர் ஸ்டாலின் அன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகிறார்.
ம்.
அவரும் துணை முதலமைச்சர் ஆனதுலேருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தேர்தல் வருது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். பத்து வருஷம் D M K was out of power.
Okay.
இன்னைக்கு அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துணை முதல்வர் ஆகிறார். அதே மாதிரி ரெண்டு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வருது.
ம்.
அடுத்த பத்து வருஷத்துக்கு திமுக அவுட் ஆஃப் the பவரில் இருப்பாங்களா பவரில் இருப்பாங்களாங்கிறது வரக்கூடிய தேர்தல் தான் நமக்கு சொல்லும்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி சார். நன்றி சார்.
நன்றி விக்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.